அதே மாதிரி அடுத்ததா ஒன்று சொல்றாரு, இவ்வளவு ஜிஎஸ்டி வாங்கிட்டு போயிட்டு எங்களுக்கு ஒண்ணுமே கொடுக்கறது இல்லைன்னு. மறுபடியும் அறிவே இல்லை அப்படிங்கிறத மீண்டும் நிரூபிச்சிருக்காரு. இவ்வளவு ஜிஎஸ்டினா எவ்வளவு ஜிஎஸ்டி? ஒவ்வொரு முறையும் திமுகவும் ஸ்டாலினும் இல்ல திமுகவுடைய அமைச்சர்களும் திமுகவுடைய உறுப்பினர்களும் அத்தனை பேரும் ஒவ்வொரு முறையும் நிதி வரல, நிதி வரல, நிதி வரலன்னு கேட்கிற போதெல்லாம் நான் இந்த கேள்விகளை கேட்டுக்கிட்டே தான் இருக்கேன். மொத்தம் மூன்று கேள்விகள், ரொம்ப எளிமையான கேள்விகள். தமிழகத்திலிருந்து செலுத்தப்பட்ட வரி எவ்வளவு? ஒரு வருஷம், ஒரு பினான்சியல் இயர், ஒரு நிதியாண்டு. அந்த நிதியாண்டில் தமிழகத்திலிருந்து அளிக்கப்பட்ட ஜிஎஸ்டி வரி எவ்வளவு? தமிழகத்திலிருந்து அளிக்கப்பட்ட நேரடி மற்றும் மறைமுக வரி எவ்வளவு? இது முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, மத்திய அரசு தமிழகத்துக்கு கொடுக்க வேண்டிய நிதி எவ்வளவு? இந்த கொடுக்கறதுக்கு ஃபார்முலா இருக்கு. ஜிஎஸ்டியை வந்து எப்படி பங்கீடு செய்யணும், நேரடி மற்றும் மறைமுக வரியை, அதாவது இந்த இன்கம் டாக்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் அதையெல்லாம் எப்படி பங்கீடு செய்யணும், தமிழக மாநிலத்துக்கு எவ்வளவு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு எல்லாத்துக்குமே ஃபார்முலா இருக்கு. அந்த ஃபார்முலா படி தமிழகத்துக்கு மத்திய அரசு கொடுக்க வேண்டிய நிதி எவ்வளவு? முதல் கேள்வி, நம்ம எவ்வளவு வரியா கொடுத்தோம். இரண்டாவது கேள்வி, மத்திய அரசு எவ்வளவு கொடுக்கணும். மூன்றாவது கேள்வி, மத்திய அரசு கிட்ட இருந்து எவ்வளவு வந்திருக்கு. இந்த மூன்று கேள்வி தானே. இந்த மூன்று கேள்விக்கு பதில் தெரிஞ்சது அப்படின்னா மத்திய அரசு நிதி கொடுக்கணுமா, எக்ஸ்ட்ரா கொடுக்கணுமா, அவங்க ஏற்கனவே கொடுத்துட்டாங்களான்னு தெரியுமில்ல. இதற்கு பேர் தானே மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஈராயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வள்ளுவன் சொன்னது இந்த குறளுக்கு வந்து வைரமுத்து உரை எழுதலையா? இல்ல உரை எழுதுற போது வந்து அவருடைய அசிஸ்டன்ட்டை கொடுத்து எழுதினாரா? இந்த கேள்விகளுக்கு என்னைக்காவது வந்து திமுக அரசு ஸ்டாலின் பதில் சொல்லியிருக்காரா?